Welcome to our channel. இன்றைக்கி கருவல கருவேப்பிலை தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு நான் சொல்லிக் கொடுக்குறேன். அது எப்படின்னா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள். இப்போ ஒரு வாணலில் அடுப்பில் போட்டேன். அதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிங்க. ஒரு ஒரு ஸ்பூன் ஊற்றிட்டு அது காஞ்சோடனே நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா போட்டுட்டு அரை ஸ்பூன் ஜீரகம், கால் ஸ்பூனு வெந்தயம், இதை போட்டு நல்லா வெடிக்க விடணும். நல்லா வெடித்தோடனே நம்ம ஒரு அஞ்சு கொத்து கருவேப்பிலை போட்டு சும்மா ஒரு வதக்கு வதக்கி இதை ஆற வச்சு வச்சுக்கணும். ஒரு சும்மா ஒரு அஞ்சு வதக்கு வதக்கிட்டு இதை ஆற வச்சுடுவோம். இது மிளகாய் வந்து ஒரு ஆறு மிளகாய் போட்டு நம்ம இதை வதக்கி எடுத்துக்குவோம். இதை வதக்கி எடுத்துட்டு வதக்கி எடுத்துட்டு நம்ம ஒரு ஆறு பல் பூண்டு போட்டு இதை வதக்கி எடுத்துக்குவோம். கொஞ்சம் வதங்கினா போதும். இது வதங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளி, பெரிய தக்காளி, நாட்டு தக்காளி எடுத்து ஊற்றி அதையும் நல்லா கொதிக்க வைக்கணும். நல்லா கொதிக்க வைக்கிறப்ப நல்லா கொதிக்க வச்சுருங்க. கொதிக்க வச்சதுக்கப்புறம் சொல்கிறேன். இப்போ இதை நம்ம ஆற வச்சாச்சு. இதை வந்து குறை குறைன்னு அரைச்சி எடுத்துக்கணும் மிக்சியில் போட்டு. இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த தக்காளி நல்லா சுண்டிடுச்சு. இதில் ஒரு ஏழு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியை போட்டு இதையும் வதக்கிடுங்க. நல்லா வதக்கி எடுத்துருங்க. இப்போ இதை இறக்கி ஆற வச்சு இதோடு போட்டு அரைக்க வேண்டியது தான். இப்போ நான் இதை உங்களுக்கு நொர நொரன்னு அரைச்சிட்டேன். இதில் இப்போ இதை எடுத்து போட்டு அரைக்க வேண்டியது தான். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. தொக்கையும் இதில் எடுத்து போட்டு நம்ம அரைக்க வேண்டியது தான். சும்மா ஒரு ஒரு கிரைண்டர் ஒரு பல்ஸ் ரெண்டு பல்ஸ் விட்டால் போதும். போட்டு இது பண்ணி தாளித்து குடிக்க வேண்டியது தான். தொக்கை தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி அதில் கொஞ்சம் கடுகை போட்டு வெடிக்க விடணும். வெடிக்க விட்டுட்டு ஒரு மிளகாய், இது நல்லெண்ணெயில் செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த நல்லெண்ணெயில் போட்டு இந்த கடுகை வெடிக்க விட்டுட்டு அதுலேயே ஒரு மிளகாய், ஒரு கருவேப்பிலை அதையும் போட்டு இந்த தொக்கை எடுத்து கொட்ட வேண்டியது தான். அதில் ஒரு பச்சை ஒரு காஞ்ச மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை இதை போட்டு வெடிக்க விட்டுட்டு இந்த தொக்கை எடுத்து கொட்டிட வேண்டியது தான். கொட்டி கிண்டி எடுத்துருங்க. இது நல்ல ஒரு, ஏன்னா முதல்ல எல்லாம் வதக்கியிருக்கோம், அதனால் சும்மா கொஞ்சம் அவ்வளோதான். இதுதான் கருவேப்பிலை தொக்கு. இது ஒரு மாதம் ஆனாலும் கெடாது. சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம், நல்லெண்ணெய் போட்டு, இல்லைன்னா நெய் போட்டு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா சாம்பார் சாதத்துக்கு தொட்டுக்கலாம், தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா சாதத்தில் போட்டு பிசைஞ்சு அப்பளம் போட்டு தொட்டுட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. இது வந்து உடம்புக்கும் நல்லது. கருவேப்பிலை துவையல் வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு முடியும் நல்லா வளரும். கருவேப்பிலை சேர்க்குறது அதே போல் டைஜஷன் நல்லாயிருக்கும். ஏன்னா இதில் வந்து நம்ம தனியாக சேர்த்துருக்கோம், அதே போல் ஜீரகம் சேர்த்துருக்கோம், வெந்தயம் சேர்த்துருக்கோம். ஸோ அதனால் டைஜஷன் பவரும் இதுக்கு உண்டு. முடி மெயினாக வளரும். நீங்கள் இதை சேர்த்து பாருங்கள். எனக்கு பெல் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.